எப்படி இருக்கு கட்சி?
கட்சி ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா வந்து புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து மாவட்ட செயலாளர் இங்கே தான் இருக்கிறாரு. பாண்டிச்சேரியில் ஊறப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அவருக்கு. அதனால நல்லாவே ஓட்டு விழும், நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கு. கண்டிப்பாக வருவார் அவர்.
ஆனா இப்ப பாண்டிச்சேரியில விஜயா முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல விஜய் தலைமையில யாருன்னா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தளபதி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்க முடியும். தளபதி இதில் யாராவது ஒருத்தவங்க முதலமைச்சர் தான் நல்லா இருக்கும்.
அப்படி இருக்கணும்னு யாரா விரும்புறீங்க பாண்டிச்சேரிக்கு?
பாண்டிச்சேரி ரங்கசாமி கூட்டணி வந்து ரங்கசாமிக்கு இதுவாக இருந்தால் நல்லா இருக்கும்.
இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
ஆனா இப்ப புதுசா நிறைய பேர் இணையறாங்க இல்லையா கட்சியில, தாவேக்கால, இதனால உங்களுக்கு பாதிப்பு இருக்காது?
எங்களுக்கு பாதிப்பு இருக்காது, கண்டிப்பா பாதிப்பு இருக்காது. ஏன்னா எங்களால தான் மற்றவங்க இணைகிறாங்க தவிர்த்து மற்றவங்களால நாங்க வரல. அவங்க எங்களால தான் மற்றவங்க இணைகிறாங்க. tvk கூட்டம்ன்றது tvk கூட்டம் தான், அது கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும்.
இல்ல நீங்க காலங்காலமா போஸ்ட் ஓட்டிருப்பீங்க, விஜய்க்காக பாடுபட்டிருப்பீங்க. இப்ப புதுசா ஒருத்தர் வரும்போது அந்த உங்களுக்கான வாய்ப்பு போகுது இல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எங்க கூட்டணியில் தானே வருது, நாங்க தானே சப்போர்ட் பண்றோம். அதனால எங்களுக்கும் அந்த ஈக்குவல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்ப விஜய் செய்யற செயல் சரின்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பா அவரு யோசிச்சு தான் செய்வார். எது வந்தாலும் யோசிச்சு தான் செய்வார். கண்டிப்பா அவர் நல்லா தான் செய்வார்.
விஜய் ஓட்டு போடணும்னா ஏதாவது காரணம் சொல்லுங்க.
என்னங்க, அவரு அவ்வளோ சம்பளத்தை விட்டு வந்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம 2007ல இருந்து அவரு நல்லது பண்ணுகிறாரு. அந்த மீனவர் பிரச்சனைக்கு உண்ணாவிரதம் இருந்தாரு. இலங்கை ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு உண்ணாவிரதம் இருந்தாரு. அனிதா பிரச்சனைக்கும் உண்ணாவிரதம் இருந்தாரு. வீட்டுக்கு போய் பார்த்தாரு. தூத்துக்குடி சம்பவத்துக்கும் வீட்டுல போய் பார்த்தாரு. எல்லாரையுமே வீட்டுல போய் பார்க்கறாரு. இதை விட என்ன வேணும்? அப்புறம் எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்தது, இப்போ டிவிக்காக மாறிடுச்சு, அவ்வளவுதான்.
ஆனா இப்ப சீமான் போன்றவங்களாம் கடுமையா விமர்சிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி தற்குறின்றாங்க, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவரை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை சார். அவரை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவர் பேசுறதுக்கு லாய்க்கே இல்லை. தளபதியை பத்தி பேசுறது அவருக்கு ஒரு பஸ் கூட லாய்க்கு இல்லை. திரள் நிதின்னு வாங்கிட்டு அது ஒரு கட்சியை நடத்திட்டு அவர் வந்து தளபதியை பத்தி பேசலாமா? அவரை பத்தி பேசுறது எதுவும் இல்லை சார். மென்டல்.